ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி மகா பெரியவாளை தங்கள் குருவாக எத்தனையோ பேர் ஏத்துன்னு இருக்கா. ஆனால் அந்த குரு தனக்கு குருன்னு யாரை சொன்னார் தெரியுமா? தெரிஞ்சால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மகா பெரியவா கிட்ட அளவற்ற பக்தி கொண்ட ஒரு பணக்கார பக்தர் அடிக்கடி காஞ்சி மடம் வந்து பெரியவரை தரிசனம் பண்ணிட்டு போவார். அவர் ஒரு புது கார் வாங்கியிருந்தார். அதனால் புது காரோட சாவியை பெரியவா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்காக அவர் தன் குடும்பத்தோட மடத்துக்கு வந்திருந்தார். அந்த சமயம் மகா பெரியவா கலவை கிராமத்துக்கு போயிருக்கிறதா சொன்னா. கலவையில் பெரியவரை தரிசித்த அவர் தன்னோட கார் சாவியை கொடுத்து, பெரியவா புதுசாக கார் வாங்கியிருக்கேன், சாவியை நீங்கள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னார். பெரியவா அவர்கிட்ட கலவையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தோட பேரை சொல்லி, நீ அங்கே போ, அங்கே மரத்தடியில் ஒரு பெரியவர் தாடி மீசையோடு படுத்துட்டு இருப்பார், அவரை உன்னோட காரில் அழைச்சிண்டு வான்னார். பெரியவா சொன்ன மாதிரியே அவரும் அங்கே போய் அந்த முதியவரை அழைச்சிட்டு வந்தார். ரெண்டு பேரும் பெரியவா முன்னாடி அடக்கமாக நின்னா. பெரியவா பணக்காரர்கிட்ட, இவரை யாருன்னு உனக்கு தெரியாது, ஏன் அழைச்சிட்டு வர சொன்னேன்னு தெரியாது இல்லையா? இவர் தான் எனக்கு குரு. நான் துறவு பட்டம் ஏற்பதற்காக காஞ்சிபுரத்துலேருந்து கலவைக்கு வந்தேன். அங்கேருந்து என்னை ஜட்கால அழைச்சிட்டு வந்தவர் இவர் தான். வர வழியில் ஸ்ரீமடத்தை பற்றியும் அதோட நடைமுறைகள் பற்றியெல்லாம் எனக்கு சொல்லிகிட்டே வந்தார். அவர் மூலம் நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுட்டேன். அது மட்டும் இல்லை, அவர் ரொம்ப ராசியானவர். அவர் கையில் சாவியை கொடுத்து வாங்கிக்கோ, சௌக்கியமாக இருப்ப அப்படின்னார். ஆச்சரியப்பட்ட பணக்காரர் அந்த முதியவர்கிட்ட சாவியை கொடுத்து வாங்கிட்டார். எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காம தனக்காக ஜட்கா ஓட்டி வரும்போது சில தகவல்களை சொன்னவரை தன்னோட குருவா ஏத்துண்ட மகா பெரியவரோட பரந்த மனப்பான்மையை புகழறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த தெய்வத்தை நாம் மானசீக குருவா ஏத்துண்டு அவரோட நல்லாசியோட உயர்ந்த நிலையை அடைவோம். மகா பெரியவா அருள்வாக்கு. இறைவன் நமக்கு கை கால்னு எல்லா உறுப்புகளையும் கொடுத்துருக்கார். அதை வச்சுண்டு நன்றியுணர்வோட நாலு பேருக்கு நன்மையை மட்டும் பண்ணணும். மனிதனுக்கு ஒழுக்கம் முக்கியமானது. வாழ்வில் ஒழுங்கு வந்துட்டா நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் அதோட அழகும் நேர்த்தியும் வெளிப்படத் தொடங்கும். வேத விருட்சம் நன்றாக விழுதுவிட்டு வளர்ந்த மண் நம் தமிழ் மண். வேதம் நிறைந்த தமிழ்நாடுன்னு பாரதி பாடியிருக்கார். நாம் எப்படி வாழ நினைக்கிறோமோ அப்படியே உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறது தான் உத்தமமான எண்ணம்.
எளிமையாக வாழறது தான் உலகத்திற்கு நாம் செய்கிற பெரிய உதவி. நம்மளை பார்த்து இன்னொருத்தர் பொறாமப்படுற மாதிரி ஆடம்பரமாக வாழக்கூடாது. உணவு, உடை, உறைவிடம் தவிர மீதி எல்லாமே ஆடம்பரம்தான். எளிமையாக வாழ்ந்து நிறைய பரோபகாரம் பண்ணலாம். அதுதான் வாழ்க்கை. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.